அக்கா தம்பிக்கு உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கப்பா ப்ளீஸ் அக்கா. ஃபோன் நம்பர் யாரும் கேட்காதீங்கப்பா, சரிங்களா? ம் தப்பா நினைக்காதீங்க. இப்போ த கணேஷ் நீங்க கேட்டிங்கன்னா அடுத்து இன்னொருத்தவங்க கேட்பாங்க. ம் சரிங்களா? லைவ்ல அதெல்லாம் வேண்டாம். ஓகேவா? அக்கா சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, சரிங்களா? அட்ரஸ் சொல்லுங்கப்பா, உங்களை பார்க்க வரேன் தம்பி. சொல்றேன் சொல்றேன்ப்பா சொல்றேன். இப்பதான் அக்கா சொன்னேன் ஃபோன் நம்பரே கே லைவ்ல இதெல்லாம் கேட்காதீங்கன்னு. ஆ ஏன் கணேஷ்? ம் ஓகே ஓகே. ம் சொல்லுங்கப்பா, சொல்லு தம்பி. அடடடடடடடடடா.
வாங்க சின்ன தம்பி, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட் என்ன சாப்பாடு? நைட்டாப்பா சாப்பாடு புளிச்சக்கீரை, சொரக்காய் சாம்பார்ப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சின்ன தம்பி? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. நானும் நல்லா இருக்கேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வீடியோஸ்லாம் பாத்தீங்களா? எப்படி இருக்கு? நான் திருச்சியில திருச்சிக்கு வந்திருக்கேன். அங்கிருந்து புறப்பட்டு சப்பாத்தி வாங்கி தரேன். புரிய புரியல புரியல. நான் திருச்சியில திருச்சிக்கு வந்திருக்கேன். வேலையை ஆஃபீஸ்லயே அங்கிருந்து புறப்பட்டு சப்பாத்தி வாங்கி தரேன். புரியலப்பா. வாங்கி சாப்பிட்டேன்றீங்களா? எப்பா.